Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோயிலில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்ய ரூபாய் 500க்கு கட்டணச் சீட்டுகள் வழங்கப்படும் எனவும், முதலில் வரும் 500 பேர் இலவசமாக சொர்க்கவாசல் தரிசனம் பெறலாம் எனவும் அமைச்சர் PK Sekarbabu தெரிவித்திருக்கிறார். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான பார்த்தசாரதி சுவாமி கோயில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் கோயிலில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்து பல்வேறு துறை அலுவலர்களுடன் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekarbabu நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் அமைச்சர் சேகர்பாபு கூறியதாவது: இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 10, 11 ஆகிய இரு நாட்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்படுகிறது. காவல்துறை சார்பில் 600 போலீசார் வீதம் 3 பகுதியாக சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். மேலும் கோவிலைச் சுற்றி 32 கண்காணிப்பு கேமராக்கள் கூடுதலாக பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. 5 இடங்களில் மருத்துவ முகாம்கள், 2 ஆம்புலன்ஸ் வாகனங்கள், 2 தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் வைக்கப்படும். மேலும் பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் மேற்கொள்ளப்படும் வகையில் வரிசை அமைப்பானது கியூ நீடிக்கப்படும். அனைத்து பக்தர்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். கோயில் குளம் அருகிலும் நரசிம்மர் சந்நிதி பின்புறமும் 20 தற்காலிக கழிப்பிடங்கள் அமைக்கப்படும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கர்ப்பிணிகள் வைகுண்ட ஏகாதசி அன்று காலை 8 மணி முதல் 10 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் 4 மணி வரையிலும் கோயிலின் பின்புறம் கோபுர வாசல் வழியாக சுவாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் முதலில் வரும் 500 பேருக்கு முன்னுரிமை அடிப்படையில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்ய கட்டணமின்றி அனுமதிக்கப்படுவர். பக்தர்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு NKD பள்ளி மற்றும் ராணிமேரி கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். மக்களே, உங்கள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் பயணத்தை திட்டமிட இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கேள்விகளை கமெண்டில் பதிவிடவும். மேலும் எங்கள் Vijay Times யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்துங்கள். 2025 வைகுண்ட ஏகாதசியின் அனைத்து சிரமங்களையும் தவிர்த்து உளமாற தரிசனம் செய்ய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.